Hi hello viewers, this video sponsor by S B O Digital Marketing. இதில் ஒர்க் எப்படின்னா, நம்ம பார்ட் டைம் ஜாப்பில் earn பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். இதில் ஒர்க்கு எந்த மாதிரி பேஸில் இருக்குன்னா, மொபைல் வந்து Instagram, Facebook, ஷேர்ஷட் மூலிமா நம்ம வந்து ஒரு கண்டென்ட்டை ஷேர் பண்ணுறது மூலிமா நமக்கு வந்து அவங்க அமௌண்ட் கொடுப்பாங்க. இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க, பெஸ்ட்டாக இருக்கும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அங்க இருந்தே பிறந்தவர்கள், காற்றோடு வாழ்ந்தவர்கள், போருக்கு பிறந்தவர்கள். இவர்கள்தான் Garhwal Rifles. ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஏழில் பிறந்த இந்த ரெஜிமெண்ட் நூற்று முப்பத்து எட்டு வருடங்களாக இந்திய இராணுவத்தின் வரலாறையே எழுதிக் கொண்டு வருகிறது. யுத்தம் வந்தால் மரணம் நிச்சயம், ஆனா பின்வாங்குதல் ஒருபோதும் இல்லை. இதுதான் இவர்களின் உயிர் மூச்சு. வரலாறு பின்னணி: பிரிட்டிஷ் காலத்துல கர்ஹவால் மலையிலிருந்து வந்த வீரர்களை சேர்த்து உருவாக்கினதுதான் இந்த ரைபிள்ஸ். உலகப் போர் ஒன்று மற்றும் இரண்டில் இவர்களின் வீரத்தை பார்த்து பிரிட்டிஷ் அதிகாரிகளே வியந்தார்கள். சுதந்திரம் பெற்ற பிறகு இந்தியன் ஆர்மியின் பேக்போன் ஆனது. இந்தியன் ஆர்மியில் Discipline, கரேஜ், சாக்ரிஃபைஸ் சொன்னாலே முதல்ல நினைவுக்கு வருபவர்கள் Garhwal Rifles தான். War stories, background, intense battle drums, gunfire, S F X fade in fade out. ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி ரெண்டில் நடந்த இண்டோ சைனா வார். அங்கே நடந்த ஒரு கதை இன்றைய கூட ஒவ்வொரு இந்தியனுக்கும் கூஸ்பம்ஸ் தருது. அந்த கதை ரைபிள்மேன் ஜஸ்வந்த் சிங் ராவத் தனியா மூன்று நாள்கள் முழுக்க சீன படைக்கு எதிராக போராடினார். உணவு தண்ணீர் இல்லாம இருந்தும் என் நாட்டை யாராலும் தொட முடியாதுன்னு உயிரையே அர்ப்பணிச்சார். இன்று அருணாச்சல் பிராடேஷ் ஜஸ்வந்த்கார் மெமோரியல்ல அவர் இன்னும் உயிரோடு இருக்கிற மாதிரி இந்தியன் ஆர்மி கார்டு வைக்குது. Pass emotional B G M. ஆயிரத்து எழுநூற்று எழுபத்தி ஒன்று இந்தோபாக் போரில் கிழக்கு முனையில் பாகிஸ்தான் படையை சிதறடித்தது இந்த வீரர்கள்தான். அந்த யுத்தத்தில் Garhwal Rifles வீரர்கள் தோல்வி என்ற வார்த்தையே மறந்தார்கள். கர்கில் போரில் கூட இவர்களின் துணிச்சல், தியாகம் எல்லாரையும் பெருமைப்பட வைத்தது. Motto and spirit, background, army band tune. இவர்களின் motto Yudhaya Krit Nishchaya, அதாவது போருக்கு வந்தவனுக்கு பின்வாங்குதல் இல்லை.
அது ஒரு வார்த்தை இல்ல, அது Garhwal Rifles வீரர்களின் உயிர் மூச்சு. தொழில், ஒற்றுமை, உறவுக்குழு இவர்களின் அடையாளம். சாவு வந்தாலும் நாட்டை விட்டு போகமாட்டோம்னு இவர்களின் உயிரை தியாகம் செய்யற தைரியம், அதுதான் நம்ம இந்தியாவை உயிரோட வைத்திருக்கு. Training and life background, training drums, boots marching sound. டெஹ்ராடூன்ல இருக்கு Garhwal Rifles ரெஜிமெண்டல் சென்டர். அங்கதான் வீரர்களுக்கு மலைப்பகுதி ட்ரைனிங் கொடுக்கப்படுகிறது. குளிர், பசி, சிரமம் எதுவும் இவர்களுக்கு தடையில்லை. பிறந்தது மலையில், வாழ்வது மலையில். அதனால போர்க்களம் இவர்களுக்கு அடுத்த வீடு மாதிரி. நாம வீட்ல அமைதியா தூங்குற ஒவ்வொரு நிமிஷத்துக்கும் எல்லைப் பகுதியில் Garhwal Rifles வீரர்கள் உயிரை பணயம் வச்சிருக்கிறாங்க. அவர்களின் ரத்தத்தால் தான் நம்ம வாழ்க்கை அமைதியா இருக்கு. அதனால நம்மால் செய்யக்கூடிய பெரிய வணக்கம் அவர்களின் தியாகத்தை ஒருபோதும் மறக்காமல் நினைவில் வைத்துக் கொள்வது. Garhwal Rifles யுத்த வீரர்களின் சின்னம், இந்தியாவின் பெருமை. ஜாய் ஹிந்த் இந்தியா.